என்னோட ஸ்டைலில் பாதாம் முந்திரி அல்வா. இந்த பாதாம் முந்திரி அல்வா செய்கிறதுக்கு பாதாம் நூறு கிராம், முந்திரி நூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். பாதாமை வந்து நல்லா ஒரு ரெண்டு மணித்தியாலத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு அதனுடைய தோலை இல்லாமாக்கிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாதாம் முந்திரியோட ஒரு கப் பால், அரை கப் சீனி சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லாவே மை மாதிரி இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த அல்வா செய்கிறதுக்கு சரியான பதம் வந்து கிடைக்கும். ஆகவும் நீங்கள் வந்து திட்டுக்கள் திட்டுக்கள் இல்லாமலுக்கு நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்த இந்த பாதாம் முந்திரி, பால், சீனி எல்லாத்தையும் வந்து கொட்டி நல்லாவே கிளறி சூடு பண்ணி கொள்ளுங்க. நல்லா கிளறணும். அடி பிடிக்காமலுக்கு எந்த நேரமும் கிளறி கொண்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு கிளறுங்க. கிளறும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்த்து கிளறணும். நிறைய நெய் வந்து எடுத்து ஸ்டார்டிங்லேயே வந்து போட்டுற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்த்து கிளறணும். நீங்கள் சேர்க்குற நெய்யெல்லாம் கடைசியில் வந்து பிரிஞ்சு வரும். அதன் மாதிரி நல்லாவே கிளறி விட்டுக்கொள்ளுங்க. நல்லாவே கிண்டி கிண்டி அது வந்து நல்லா தீயில் வந்து வேகி அல்வா பதம் வரும் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் கிளறி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தாலே உங்களுக்கு இந்த நீங்கள் சேர்த்த நெய்யெல்லாம் அந்த அல்வாவிலிருந்து பிரிஞ்சு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தட்டில் போட்டு வெட்டியும் பரிமாறலாம்.